இன்றைக்கு வந்து வெல்வெட்டி திற முறையில் வந்து புளிக்கஞ்சி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து இதில் நான் இந்த கிரைண்டர் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து உள்ளிப்பல் இருக்குது. நான் 4 உள்ளிப்பல் எல்லாத்துக்கும் 20 கிராம் இருக்குது. நார்மலி எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து வெல்வெட்டித்துறை புளிக்கஞ்சிக்கு உள்ளி சேர்க்கிறேன், பட் நான் வந்து சேர்க்கிறேன். இதில் 4 எல்லாத்துக்கு 20 கிராம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து காஞ்ச மிளகாய் இருக்குது, செத்தல் மிளகாய். நான் வந்து 30 காஞ்ச மிளகாய் எல்லாத்துக்கும் 30 கிராம் எடுத்து தண்ணியில் வந்து ஊற வச்சு நான் ஒரு 2 மணித்தியாலம் ஊற வச்சுக்கணும்னு சொன்னால் அரைக்க வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ இதை இதில் போடுங்க. எல்லாத்துக்கும் கூட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேருங்க. ஊற வச்ச இந்த செத்த மிளகாய் தண்ணியிலேருந்து சரியாக 1/8 கப் எல்லாத்துக்கும் 30 மில்லி லிட்டர் விடுறேன், ப்ளஸ் இன்னொரு டேபிள் ஸ்பூன். ஸோ டோட்டலியாக வந்து நான் 45 மில்லி லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு நல்லா பட்டை அரைச்செடுப்போம். இந்த இருக்குது இந்த கூடை வந்து நல்லா பட்டை அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு செப்பரேட்டான பவுலில் இதை இறக்கி எடுப்போம். இந்த கூடை அரைச்ச கிரைண்டருக்கு வந்து நான் 1/8 கப் எல்லாட்டிக்கு 30 மில்லி லிட்டர் தண்ணி விட்டு இதை வாஷ் பண்ணி எடுக்கிறேன். இந்த இருக்குது இந்த கூடை நான் இப்படி இறக்கி வச்சிருக்கேன். இப்போ இறக்கின பிறகு இதில் வந்து பழப்புளி எடுத்திருக்கிறேன். பெரிய ஒரு தேசி கடை அளவு எல்லாட்டிக்கு 80 கிராம் பழப்புளி எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து நல்லா தூக்கலா பழப்புளி விட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புளி கஞ்சிக்கு. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து தண்ணி இருக்குது, அரை கப் எல்லாட்டிக்கு 125 மில்லி லிட்டர் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி இதில் விடுங்க. இப்போ இதை நாங்கள் நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். இந்த இருக்குது இந்த சக்கையில் ஒரு புளியும் இல்லாத அளவுக்கு இதை புளிஞ்செடுங்கோ. இந்த இருக்குது நான் இப்படி இதை புளிஞ்சிருக்கிறேன். இப்படி புளிஞ்ச பிறகு இதில் வந்து சட்டி எடுத்து இதுக்குள்ள வந்து நான் தண்ணி விட்டுருக்கேன். 4 கப் தண்ணி எல்லாட்டிக்கு 1 லிட்டர் தண்ணி விட்டு இந்த தண்ணி கொதிச்சு கொண்டிருக்கு. இப்படி கொதிச்சு கொண்டு வரைக்க இதில் வந்து குத்தரிசி இருக்குது. நான் வந்து 1/3 கப் குத்தரிசி எடுத்து கழுவி போட்டு வச்சிருக்கிறேன். எல்லாட்டிக்கு 75 கிராம் குத்தரிசி இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. குத்தரிசி வந்து ஒரு 80% அவியணும். ஸோ இப்போ இதை மூடி போட்டு ஒரு 80% அவிய விடுவோம். இதை வந்து சரியாக 10 நிமிஷம் அவிய விட்டு நான் இன்னொரு 5 நிமிஷம் இதை அவிய விடுவோம். இப்போ வந்து இன்னொரு 5 நிமிஷம் டோட்டலியாக வந்து நான் 15 நிமிஷம் இந்த அரிசி போட்டு அப்புறம் அவிச்சிருக்கிறேன்.
குத்தரிசி என்னபடி தான் கொஞ்சம் நேரம் எடுக்குது அவியறதுக்கு. அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 80% தான் இது அவிஞ்சிருக்கு. இந்த 80% அவிஞ்சா பிறகு இதில் வந்து பைத்தங்காய் இருக்குது. எனக்கு பைத்தங்காய் விருப்பம் தான் நான் கூட போடுறேன். இதில் வந்து 150 கிராம் பைத்தங்காய் எடுத்து இப்படி வெட்டிட்டு கழுவி வச்சிருக்கிறேன். இதில் வந்து பிலா விதை இருக்குது 100 கிராம், இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து உப்பு இருக்குது 2.5 டீஸ்பூன் நான் போடுறேன், நீங்கள் பார்த்துட்டு போடுங்க. இதில் வந்து தண்ணி இருக்குது 4 கப் தண்ணி இல்லாட்டிக்கு 1 லிட்டர் தண்ணி இதில் சேர்க்குறேன். இதை மிக்ஸ் பண்ணி போட்டு மூடி போட்டு நான் இன்னொரு 20 நிமிஷம் அவியோட போகிறேன். எல்லாட்டிக்கு இந்த பைத்தங்காவும் இந்த நாங்கள் போட்ட பிலா விதையும் வந்து ஒரு 70% அவியணும். இப்போ இதை நாங்கள் அவிய விடுவோம். இடக்கடை திறந்து விடுங்க, எல்லாட்டிக்கு பொங்கி வெளியில் வந்துடும். இப்போ 5 நிமிஷமாக இதுலேருந்து அவிஞ்சோன் இருக்கு, எண்ணம் அவியணும். இப்போ இதை மூடி போட்டு இன்னொரு 15 நிமிஷம் அவிய விடுவோம். சரியாக வந்து 20 நிமிஷம் இதுலேருந்து அவிஞ்சோன் இருக்கு. இந்த 20 நிமிஷத்துக்கு பிறகு இதை எடுத்து பாருங்கோ, இது ஒரு 70% அவிஞ்சிருக்கணும். இந்த பைத்தங்காய் அவிஞ்சிருக்கு, ஆனால் ஃபுல்லாக அவியலை. அதே மாதிரி இந்த பிலாவிதை அவிஞ்சிருக்கு. இந்த அப்படி முள்ளுக்கரண்டியில் போகுதான், நான் ஃபுல்லாக போகலைன்னு சொன்னால் இது ஃபுல்லாக அவி படையில. இப்போ இந்த 70% அவிஞ்சா பிறகு இதில் வந்து 60 கிராம் நெத்தலி கருவாடு இருக்குது. இந்த நெத்தலி கருவாடு வந்து நான் சரியாக 20 நிமிஷம் நனைய வச்சுட்டு இப்போ வந்து கழுவி வச்சிருக்கேன். இப்போ இதை இதில் போடுங்க. இதில் வந்து மரவள்ளி கிழங்கு இருக்குது. நான் 200 கிராம் மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து நாங்கள் எந்த விதமான ஒடியல் மா ஒன்றுமே போடாபடியே இந்த மரவள்ளி கிழங்கு தான் கூட வந்து திக்னஸை கொடுக்குற இந்த புளிக்கஞ்சிக்கு. இதில் வந்து பூசணிக்காய் இருக்குது, 100 கிராம் பூசணிக்காய், இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து ஊசிக்கிணவா எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன், 280 கிராம் இருக்குது. இப்போ இதையும் இதில் போடுங்க. இதில் வந்து இறால் இருக்குது, 250 கிராம் இறால், இதையும் இதில் போடுங்க. இதில் 2 நண்டு இருக்குது, எல்லாட்டிக்கு 400 கிராம் நண்டு, இதையும் இதில் போடுங்க. இந்த இருக்குது நாங்கள் அரைச்சி வச்ச கூடு இருக்குது, இந்த கூடையும் இதில் விடுங்க. இந்த அரைச்சி வச்ச கூடுக்கு வந்து நான் அரை கப் தண்ணி விட்டுருக்கிறேன். இதை வாஷ் பண்ணி இதுக்குள்ள விடுங்க. இதில் வந்து மஞ்சள் இருக்குது 1/4 டீஸ்பூன். நார்மலி இந்த வெல்வெட்டுத்துறை புளி கஞ்சிக்கு போடுறையில், பட் நான் போடுறேன்னு சொன்னால் இந்த வெடுக்கு மணத்தை எடுக்கிறதுக்கு இதில் 1/4 டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் இருக்குது, இதையும் இதில் போடுங்க. இந்த இருக்குது இதில் நாங்கள் பிசைஞ்சு வச்ச பழப்புளி இருக்குது, இப்போ இதையும் இதில் விடுங்கோ. இந்த இருக்குது இந்த பழப்புளி விட்டதுக்குள்ள வந்து நான் அரை கப் இல்லாட்டிக்கு 125 மில்லி லிட்டர் தண்ணி விட்டு இதை வாஷ் பண்ணி விட்றேன். இதில் வந்து தண்ணி இருக்குது, ஒரு கப் இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியும் இதில் விடுங்கோ. இதில் வந்து என்ன ஒரு கப் தண்ணி இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் தண்ணி இருக்குது, இப்போ இதையும் இதில் விடுங்கோ. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ.
இந்த இருக்குது. இப்படி இதை மிக்ஸ் பண்ண பிறகு இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட போகிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷமாக இதில் இருந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. இந்த 5 நிமிஷத்துக்கு பிறகு இதில் வந்து நான் கொடுவா மீன் தலை போடுறேன். ஆனால் நார்மலி இதுக்கு வந்து விலை மீன் போடுறது, பட் விலை மீன் எனக்கு கிடைக்காதபடியாக நான் கொடுவா மீன் தலை போடுறேன். இதில் வந்து 700 கிராம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதாக இருக்குது. இப்படி நான் இதை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு மூடி போட்டு இன்னொரு 20 நிமிஷம் நான் இதை வந்து நல்லா கொதிக்க விட போகிறேன். இப்போ ஒரு 5 நிமிஷமாக இதுலேருந்து கொதிச்சோன்னு இருக்கு. ஒருக்கா லைட்லியாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீன் கரையாமல் மிக்ஸ் பண்ணுங்க. உப்பை செக் பண்ணி பாருங்க. என்ன நான் 2 டீஸ்பூன் உப்பு போட்டுனா அதோட வந்து நெத்தலி கருவாடும் போட்டிருக்கிறோம். ஸோ அதில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போடுங்க உப்பு. இப்போ திருப்பி இதை மூடி போட்டு இன்னொரு 15 நிமிஷம் கொதிக்க விடுவோம். தலைமீன் போட்ட அப்புறம் நான் சரியாக 15 நிமிஷம் டோட்டலாக இதை கொதிக்க விட்டுருக்கிறேன். இதில் வந்து கீரை இருக்குது. 145 கிராம் கீரை எடுத்து ரெண்டாக வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கீரையை இதில் போடுங்க. இந்த புளிக்காஞ்சிக்கு வந்து வெல்வெட்டு துறையில் வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து முருங்கையில் போடுறையில் கீரை தான் போடுறது. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது. இப்போ நான் லைட்லியாக தான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். திருப்பி இதை மூடி போட்டு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ இன்னொரு 5 நிமிஷமாக இதில் இருந்து கொதிச்சோன்னு இருக்கு. ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது. இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இனி மூடாமல் என்ன ஒரு 3 நிமிஷம் இப்படியே கொதிக்க விடுவோம். இப்போ சரியா இன்னொரு 3 நிமிஷம் நான் இதை கொதிக்க விட்டுனா இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். புளியை செக் பண்ணி பாருங்க, உப்பை செக் பண்ணி பாருங்க. புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் இதுக்கு. நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. ஸோ இதுக்கு நான் சொன்ன மாதிரி இதுக்கு வந்து எந்த விதமான ஒடியல்மா அது ஒன்றுமே போடுறையில் இப்படியே தான் தண்ணியாக வந்து செய்கிறது. அந்த இதுக்கு தடிப்பை கொடுக்குறது வந்து மரவள்ளிக்கிழங்கும் பூசணிக்காவும். இந்த இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வல்வெட்டி முறையில் செய்கிற புளிக்காஞ்சி செய்து முடிஞ்சது.